Hi hello welcome to Shamu 943 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வறுவல் தான் செய்ய போகிறோம். வாழைக்காய் வறுவல். நான் வந்து 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் உப்பு, பெருங்காயத்தூள், பெப்பர் அண்ட் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக ஆஃப் பாயிலாக வாழைக்காவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி தவாவில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் ஆயிலில் டைரெக்டாக ஃப்ரை பண்ணாலும் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். வாழைக்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த மிக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு கொதி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருங்க. நம்ம மேரினேட் பண்ண உடனே எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாம் வாழைக்காய் கூட கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. போட்ட உடனே திருப்பி எடுக்கக்கூடாது. ஒரு 1 மினிட் விட்டு நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். வாழைக்காவை நம்ம ஆல்ரெடி வேக வச்சதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்ம வாழைக்காய் பொரியல் சூப்பர் அண்ட் சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு, வெந்துடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். 3 மினிட்ஸ்லேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸ் எது கூட வச்சு சர்வ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக தயிர் சாதத்துக்கு கூட இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த வாழைக்காய் வறுவலை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.